ஆளை விடுங்கடா சாமி, ரோஹித் சர்மாவே கேப்டனாக இருக்கணும்னு போட்டி நடந்துட்டு இருக்கும்போது கேப்டன்சியை ரோஹித் சர்மாக்கு ஹர்திக் பாண்டியா கொடுத்த வீடியோ இணையத்தில் வைரல் ஆயிட்டு இருக்கு. ரோஹித் சர்மா மீண்டும் மும்பையுடைய கேப்டனாக வாய்ப்பு இருக்கா, மும்பை நிர்வாகம் என்ன முடிவு எடுக்க போறாங்க அப்படிங்கிறத பத்தி தான் பார்க்க போறோம். மும்பை அணி தொடர்ந்து 2 போட்டி தோட்டு பாயிண்ட் டேபிள் 9வது இடத்துல பரிதாப நிலையில இருக்காங்க. அதில் எஸ்ஆர்ஹெச் அணிக்கு எதிரான மேட்ச்ல எஸ்ஆர்ஹெச் அணியை 277 ரன் அடிக்க விட்டு மோசமான சாதனை படைச்சிருக்காங்க. ஸோ இந்த போட்டியில் ட்ரெவிஸ் ஹெட் அதிரடியாக விளையாண்டுட்டு இருக்கும்போது ஹர்திக் பாண்டியா ரோஹித் சர்மா கிட்ட வந்து நீயே ஃபீல்ட் செட் பண்ணிக்க, எப்படியாச்சும் விக்கெட் எடுன்னு சொல்லியிருப்பார். அந்த சமயத்தில் ரோஹித் சர்மா ஹர்திக் பாண்டியாவா நீ பவுண்டரி லைனுக்கு போ, நான் ஃபீல்ட் செட் பண்ணுறேன்னு ஹர்திக் பாண்டியா ஓட விட்டு ஃபீல்ட் செட் பண்ணியிருப்பார். அடுத்த பாலே வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெவிஸ் ஹெட் விக்கெட் ஆயிருப்பார். இந்த வீடியோ இணையத்தில் வைரல் ஆயிட்டு இருக்கு. ஏற்கனவே ஹர்திக் பாண்டியா முதல் மேட்ச்ல ரோஹித் சர்மாவை பவுண்டரி லைனுக்கு ஓட விட்ட வீடியோ இணையத்தில் வைரலாகி ரோஹித் ரசிகர்கள் ஹர்திக் பாண்டியா வச்சு செஞ்சாங்க. இந்த வீடியோவை ஹர்திக் பாண்டியா ரசிகர்கள் தற்போது வைரல் ஆக்கிட்டு இருக்காங்க. மேலும் மும்பை நிர்வாகம் ஹர்திக் பாண்டியாவுடைய மோசமான கேப்டன்சியை பார்த்து அதிருப்தியில் இருக்காங்களாம். ஹர்திக் பாண்டியா கேப்டன்சியில் பேட்டிங் ஆர்டரை பிளேயிங் லெவலில் மாற்றுறது, பந்து வீச்சில் பவர் பிளேயில் ஹர்திக் பாண்டியாவும் இளம் வீரர்களும் போடுறது, பும்ராக்கு பவர் பிளே ஓவர் கொடுக்காதது போன்ற பல சொதப்பல்கள் தொடர்ந்து 2 போட்டியில் பண்ணதுனால மும்பை அணி 2 போட்டியை மோசமான முறையில் தோற்று பாயிண்ட் டேபிள் 9வது இடத்துல இருக்காங்க. இந்த நிலையில தான் மும்பை அணி இரண்டாவது போட்டியில் தோத்ததுக்கு பிறகு ஆனந்த் அம்பானி ரோஹித் சர்மாட்ட நீண்ட நேரம் பேசின வீடியோ இணையத்தில் வைரல் ஆயிட்டு இருக்கு. தற்போது ஹர்திக் பாண்டியோடைய மோசமான கேப்டன்சி காரணமா மீண்டும் ரோஹித் சர்மா மும்பையுடைய கேப்டனாக வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதா சொல்றாங்க. அதற்கு ஏற்றாற் போல ஆனந்த் அம்பானி போட்டி முடிஞ்சதுக்கு பிறகு ரோஹித் கிட்ட பேசியிருக்கார். ஸோ அவங்க ரெண்டு பேரும் மும்பை அணியுடைய தற்போதைய நிலைமை குறித்தும் ஹர்திக் பாண்டியாவுடைய மோசமான கேப்டன்சி குறித்தும் பேசியிருக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதா சொல்றாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துல ஹர்திக் பாண்டியா திடீர்னு வந்து ஆனந்த் அம்பானி கிட்ட ஒரு சில விஷயங்கள் பேசின வீடியோவும் வந்து பார்த்தீங்கன்னா இணையத்தில் வைரல் ஆகிட்டு இருக்கு. தற்போது நிலவரப்படி மும்பை நிர்வாகமே ஹர்திக் பாண்டியாவுடைய மோசமான கேப்டன்சியை பார்த்து கடுப்பில் இருக்காங்களாம். இன்னும் 3-4 போட்டி இதே போல ஹர்திக் பாண்டியா கேப்டன்சியில் சொதப்பினா ரோஹித் சர்மாக்கு மீண்டும் கேப்டன் பதவியை கொடுக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதாவும் அதற்கும் மும்பை நிர்வாகம் தயாராக இருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. இதே ஒரு நிலைமையில தான் சிஎஸ்கே 2022ஆம் ஆண்டு இருந்தாங்க. ஜடேஜா மோசமான முறையில் கேப்டன்சி பண்ணி தொடர்ந்து தோத்ததுனால அந்த சீசனில் பிளே ஆஃப் வாய்ப்பை இழந்தாங்க. ஆனால் அதற்கப்புறம் டோனி கேப்டன்சியை டேக் ஓவர் பண்ணி தொடர்ந்து ஜெயிச்சாங்க. ஆனால் பிளே ஆஃப்குள்ளே போக முடியல. அதற்கு அடுத்த சீசன் சிஎஸ்கே கோப்பை MS Dhoni தலைமையில் ஜெயிச்சாங்க. அதே ஒரு இடத்துல மும்பை இருக்காங்க. ஸோ கூடிய விரிவாக ரோஹித் சர்மாவை மும்பை அணி கேப்டனாக தேர்வு பண்ண வேண்டும்னு ரசிகர்கள் மும்பை அணிக்கு கோரிக்கை வச்சிட்டு இருக்காங்க. ஸோ நீங்கள் சொல்லுங்க, ஹர்திக் பாண்டியாவுடைய மோசமான கேப்டன்சி காரணமாக தான் மும்பை அணி தொடர்ந்து தோக்குறாங்களா, மீண்டும் ரோஹித் சர்மா மும்பையுடைய கேப்டனாக ஆகணுமா அப்படின்னு ஒரு கருத்தை காமெண்ட்ல லீவ் பண்ணுங்க. இது பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்க. Thank you for watching.